வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் லட்சுமணா அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் எட்டாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரை எப்படி இருக்க போகும் தான் பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்பது மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பொது பலன்கள் வரும், அதுக்கப்புறம் தசா புத்தி பலன்கள் வரும். தசா புத்தி பலன்கள் பார்க்கும்போது உங்களுடைய தசா புத்தி அந்தரங்கள் என்ன இருக்கோ அதை நோட் பண்ணி வச்சுட்டு அதையும் மிங்கிள் பண்ணிக்கோங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதோட வீடியோவில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி வந்து முதல்ல வந்து ஒன்பதில் பிரயாணம் பண்ணும்போது திங்கள் செவ்வாயில் வந்து நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும், அதுக்கப்புறம் தொழில் தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ வாரத்தின் இறுதி பகுதியான சனி ஞாயிறில் மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள், மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு இரண்டாம் அதிபதியான சூரியன், ரெண்டாம் அதிபதியான சூரியன் வந்து ஒன்பதில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயங்களுக்காக கொஞ்சம் பிரயாணம் பண்ணலாம். வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள், பணம் சம்மந்தமான விஷயங்களுக்காக பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் மூன்றாம் அதிபதி, ஸோ உங்களுக்கு வந்து மூன்று பன்னிரெண்டாம் அதிபதி புதன். புதன் வந்து பார்த்திங்கன்னா பத்தில் இருக்கும்போது கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்களுக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பணம் கிடைக்குமான நல்ல பெரிய பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்கான அலைச்சல்கள் வந்து நல்ல வருமானம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பட் என்னென்னா சூரியன் வந்து உங்களுக்கு வந்து உத்திரட்டாதியில் போகும்போது கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஒரு எமோஷன்ஸு, கொஞ்சம் டென்ஷன் ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூன்றாம் அதிபதி வந்து என்றைக்குமே வந்து ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கும்போது அதில் வந்து சின்னதாக ஒரு டிலேடு இருக்கும். நம்ம வந்து கமிட்மெண்ட்டை முடிக்க முடியலையோ அப்படிங்கிற எண்ணங்களும் சில பேருக்கு ஏற்படலாம். நான்காம் அதிபதியான சுக்கிரன், ஸோ நான்கு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஒன்பதில் இருக்குது. ஸோ ஒன்பதுன்றது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரயாணங்கள், நல்ல லாபங்கள், அதாவது வீடு, சொத்துக்கள், சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், தந்தை சார்ந்த விஷயங்கள் எல்லாம், தாய் சம்மந்தமான விஷயங்கள், தாயார் தந்தை சம்மந்தமான விஷயங்கள் பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் வந்து உச்சமாக இருக்கும்போது நல்ல பெரிய லாபங்களை கொடுக்கும். வெளிநாடு வெளிநாடு சார்ந்தவர்கள் வந்து பெருத்த லாபங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி, ஸோ கடகலக்கணமாக இருந்து ஐந்தாம் அதிபதியான செவ்வாய், செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழிலுக்கும் ஒரு பத்தாம் அதிபதி, ஐந்து பத்தாம் அதிபதி உங்களுக்கு வந்து நல்ல ஒரு விஷயங்கள் ஒன்பது ஒன்பதில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி விஷயங்களை கொடுக்கும். ஸோ ஒன்பதுலேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அது ராகு வந்து ஒன்பதில் இருக்கனால ஓரளவுக்கு வந்து பிரயாணங்களை கொடுத்தாலும் கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸுகளை கண்டிப்பாக கொடுத்துரும். காரணம் செவ்வாய் இருக்கிறது வந்து எட்டிலிருந்து அது வந்து ராகுடைய சாரத்தில் போகும்போது கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு சின்ன சின்ன டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துரும். தேவையில்லாத ஒரு வழக்குகளையோ டென்ஷனையோ கொடுத்துரும். குழந்தைகள் குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் வாக்குவாதங்கள் வர்றது, தொழில் சம்மந்தமான விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு அவசியம்தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது கடகலகணமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரம் நடக்கிற குரு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்கள் பத்தாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு வந்து சிறந்த ஒரு தொழில் தொழில் சம்மந்தமான விஷயங்களை கடன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறையவே இருக்குது. ஸோ அது ஒரு சிறப்பான விஷயந்தான். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடனுக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். சில பேர் வந்து பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. பணம் வருமானம் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. பெரிய பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், நல்ல ஒரு தூர தேசம் சென்று அங்கே பணம் வர்றது, இல்லை வெளியூர்லேருந்து பணம் வர்றதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஏழாம் அதிபதி. ஸோ ஏழாம் அதிபதியான ஏழுக்கு வந்து சனி வந்து எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைவிக்கு தே தேவையில்லாத ஒரு தர்க்கங்கள், சின்ன சின்ன ஒரு வாக்குவாதங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எட்டில் உள்ள சனி வந்து ஒன்பதாம் அதிபதி வந்து குரு. ஸோ பத்தாம் அதிபதி குருவில் இருக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். தொழில் தொழில் ரீதியான விஷயம் பெரிய ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெரும் ரிஸ்க் எடுத்திங்கன்னா அதில் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கணும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒன்பதாம் அதிபதி குரு வந்து பார்த்திங்கன்னா பத்தில் இருக்கும்போது அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்கள் பெரும் பணம் பெரிய விஷயங்கள்லாம் கிடைக்கும். பெரிய ஒரு உச்சத்தை தருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் வந்து பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது ஒரு பொது பலன்கள் தான். ஸோ இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தா கடக லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்தரம் நடக்கிறது வந்து இரண்டு ஒன்பது ஒன்பது. குடும்பத்திற்காக கொஞ்சம் தூர தேச பிரயாணங்கள் போது குடும்பத்திற்காக கொஞ்சம் பிரயாணம் மேற்கொண்டு அதனால் பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணங்கள் நிறைய இருக்கும். ஸோ அதில் வந்து வந்து வெற்றி பெறுமா அப்படின்னும்போது அது வந்து புதனுடைய சாரத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக வெற்றியை நோக்கி தான் போகுது. பட் இருந்தாலும் சின்ன சின்ன எதிர்பார்த்த அளவுக்கு வந்து வேகம் இல்லை அப்படிங்கிற ஒரு ஃபீலே கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வந்து நட்சத்திர சாரனாக புதன் வந்து கொஞ்சம் அது வக்கரமாக போகும்போது கொஞ்சம் டிலேட் குறைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒப்பந்தங்கள். ஸோ புதிய ஒப்பந்தங்கள் ஏதாச்சும் நடக்கிறதாலும் அது வந்து சின்ன சின்ன டிலேஸ் இருக்கும், சின்ன சின்ன கலகங்கள் பின்னாடி பேசுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தா கடக லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த நடக்கணும். நல்ல ஒரு லாபங்கள், நல்ல ஒரு ஏற்றங்களுக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். பெரிய தொழில் லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்கணும். இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து எட்டிலிருந்து ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் எமோஷன்ஸ் ஆவீங்க. தேவையில்லாத விஷயங்கள் பதட்டப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகளோட பேச்சுக்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் டென்ஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா ரொம்ப உஷாராக இருக்கணும். அதுவும் தொழில் ரீதியான விஷயங்களும் ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடக லக்னமாக இருந்து, ஏன்னா அது செவ்வாய் வந்து கொஞ்சம் எமோஷனாக இருக்கும். அதுவும் ராகுடைய போது ரொம்ப எமோஷன் பண்ணுன்றதுனா கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். கடக லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்த நடக்கணும். இந்த ராகு வந்து ஒன்பதிலிருந்து புதனுடைய சாரத்தில் போகும்போது தொழில் ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். அதுவும் வெளிநாடு வெளி மாநிலங்களில் இருக்கணும் பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக. நடைமுறையில் வந்து கொஞ்சம் வந்து ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுத்துரும். அது வந்து வெளிநாட்டில் இருக்கும் புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. அப்புறம் கடக லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்த தொழில் தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபம் நல்ல ஏற்றங்கள் இருக்கும். நல்ல ஒரு வளர்ச்சியை கிடைப்பதற்கான வாய்ப்புகள், பின்புலத்தில் வந்து யாரோ சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாம் தேதி வேலை வேலை சம்மந்தமான விஷயம் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் ஒரு பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்புகள் சில இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடக லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரம் நடக்கும்போது சனி வந்து உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்பாவுக்கும் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஒரு டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டில் இருக்கவங்களும் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் யாரெல்லாம் வந்து கடக லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்று பன்னிரெண்டாம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கும்போது கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். வே வியாபாரத்தில் வந்து கொஞ்சம் அலைச்சல்கள், கொஞ்சம் டென்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. கடகலக்கணமாக இருந்து ஏன்னா வந்து குரு அங்கே வரும்போது அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக அந்த புதன் வந்து கண்டிப்பாக அந்த ஒரு விஷயங்களை பண்ணி விட்டுரும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதனால் வந்து பார்த்துன்னு இருக்குங்க. அது ராகு வந்து இப்போது புதனுடைய சாரத்தில் போகும்போது அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஒரு எமோஷன்ஸு நம்ம வந்து எதாவது யார்கிட்டயாச்சும் எமோஷனை கத்துறதுக்கான வாய்ப்புனா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள் தான். அதுக்கப்புறம் வந்து கடக லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க எப்படி இருக்கும்போது கேது வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நல்ல பிரயாணங்கள் பிரயாணங்கள் நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ கடகலக்கணமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க எப்படி இருக்கும்? சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ ஒன்பதில் உச்சமாக இருக்கும்போது அப்பா அப்பா சார்ந்த உறவுகள், தாயார் சம்பந்தமான விஷயம், நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான, வெளிநாட்டில் இருக்கும்போது பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பட் அதெல்லாமே சிறப்பு தான். பட் இருந்தாலும் என்ன ஒரு பிரச்சனைனா அது வந்து போகிற சாரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சனியுடைய சாரத்தில் போகும்போது சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸுகளே அப்பப்போ கொடுக்கும். ஸோ வரும், ஆனால் வந்து கொஞ்சம் டென்ஷன் பண்ணி டே டு டே லைஃப்பில் வந்து ஒரு சின்ன சின்ன டென்ஷன்களை வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. மற்றபடி என்னங்க, எப்போதுமே சொல்கிறதான், ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து பிரார்த்தனை பண்ணுங்கள், சிறப்பான பலன்களை. Tip of the week tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து இப்போ வந்து நாட்டில் வந்து நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். நான் தான் சித்தர், நான் தான் சாமி, இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டு வராங்க. ஸோ அவங்க சாமியா சாமியா இல்லைங்கிறதுலாம் அடுத்த விஷயம். பட் யார் சாமி, யார் கரெக்டான ஆளுங்கிறத முதல்ல வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் வந்து என்ன பியூட்டினா, நிறைய பேர் வந்து சாமின்னு சொல்லிட்டு அவங்கள காலில் விடுறதுனால நமக்கு என்ன கிடைக்க போகுது, முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க. இன்னொன்று, ஒரு சாமி வந்து ஒரு ஐம்பதாயிரத்தையோ ஒரு லட்சத்தையோ வாங்கிட்டு நான் ஆசீர்வாதம் பண்ணுறேன் உனக்கு எல்லாம் கிடைக்குன்னா அப்போ அவர் சாமியா அப்படிங்கிற லெவல்லையும் நமக்கு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்குது. ஓகேங்களா? ஸோ முதல்ல வந்து யார் சாமி, யார் ஆசாமி. ஸோ சாமிங்கிறவர் வந்து முதல்ல வந்து சித்தர்கள் எப்படி இருப்பாங்க? சித்தர்கள்ங்கிறது பார்த்திங்கன்னா அவங்க காட்டில் இருப்பாங்க, அவங்க நாட்டுக்கு வரவே மாட்டாங்க. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. அவங்க ஏதாச்சும் ஆள் அறவம் இல்லாத இடத்துல உட்காந்து தியானம் பண்ணுவாங்க, இறைவனோட இறைவனாக ஒன்றி இருப்பாங்களே வழியா அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணி உங்களுக்கு எல்லாமே பண்ணணும்னு அவங்களுக்கு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து அங்கே போகும்போது ஏதோ கண்ணில் படும்போது ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து அவங்களுக்கு வந்து நல்லதுன்னு படுதுன்னா அப்போ ஆசீர்வாதம் வாங்கினா உண்ட வழியை எந்த சித்தரும் உங்களை தேடி வந்து ஆசீர்வாதம் பண்ண மாட்டாங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால் வந்து சித்தர்கள் நாட்டுக்கு வருவாங்கன்றதை வந்து உங்கள் மைண்ட்லேருந்து எடுத்துருங்க. ஓகேங்களா? ஒரு சாமியாரால் வந்து உங்களை வந்து நல்வழிப்படுத்த முடியும்னா நிறைய சாமியார்கள் வந்திருப்பாங்களே, அந்த மாதிரிலாம் யாரும் வந்து வர முடியாதுங்கிறத மெயினாக எடுத்துக்கோங்க. அதே நேரத்தில் வந்து சித்தர்கள் இருக்காங்களா, அவங்கள எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறதுங்கிறத சொல்லிடுறேன். ஸோ I சித்தர்கள் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, சித்தர்கள் ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்ணுக்கு வந்து தெரிய ரொம்ப ரேரு. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப ரேரு. நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா நான் பார்க்கலைங்க. நான் வந்து சித்தர்களை வந்து நான் நேரடியாக பார்த்ததில்லை, ஆனால் உணர்ந்திருக்கேன். எப்படி உணர்ந்திருக்கேன்னா, நான் தியானத்தாலும் ஒரு இறை வழிபாட்டில் இருக்கும்போது வந்து சித்தர்களை நான் என்னால் உணர முடிஞ்சுது, எங்களை வந்து அவங்கள ஃபீல் பண்ண முடிஞ்சுது. பட் ஆனால் எனக்கு வந்து அந்த இது கிடைக்கல. ஆனால் சித்தர்களை பார்த்த ஒரு சிலரை நான் மீட் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்கக்கிட்ட நான் கேட்கும்போது அவங்ககிட்ட கேட்டிருக்கேன், எப்படிங்க நீங்கள் சித்தர்களை பார்க்குறீங்க அப்படின்போது, காட்டு வழியாக நடந்து போயிட்டுருப்பாங்க. ஒரு கொல்லிமலை அந்த மாதிரி ஒரு ஏரியாக்கள், ஒரு சில ஏரியாக்கள் பழனிமலை, ஒரு ஒரு ஏரியாக்கள் அவங்க போவாங்க. அவங்க வந்து சில தியானங்களுக்காகவும் ஒரு சில விஷயத்துக்காகவும் போகும்போது ஒரு சில இடங்களில் வந்து திடீர்னு ஒருத்தர் இருப்பாராம், துணியே இருக்காது அவங்கள்ட்ட. ஸோ துணியே இருக்காது, ஆனால் அவங்க வந்து மெடிடேஷனில் இருப்பாங்க. நமக்கு பார்த்தோன்னே ஒரு மாதிரியாக இருக்கும், என்னடா அது அப்படின்னு சொல்லி திரும்பி திரும்பி பார்த்தா ஆள் இருக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் வந்து அவங்க இருக்கிற இடம் இருக்குன்னா சில பேர் வந்து வந்து குப்பை தொட்டி, குப்பை கூலங்கள்லாம் இருப்பாங்க. என்ன அப்படி இப்படின்னு கண்ணாமண்ணான்னு பேசிகிட்டு இருப்பாங்க. நம்ம பார்த்தா வந்து அவர் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவரோ அப்படிங்கிற லெவலில் நமக்கு தோணும். ஸோ அந்த மாதிரி ஒருத்தர் இருப்பார். ஆனால் நீங்கள் எப்படி ஐடென்டிஃபை பண்ணலான்னா, அவரை பார்க்கும்போது அந்த இடம் வந்து ரொம்ப நறுமணமாக இருக்கும். அவங்க இருக்கிற இடம் வந்து ஒரு மாதிரியாக இருந்தாலும் சுற்றி வந்து ஒரு விபூதி ஸ்மெல்லோ ஒரு ஒரு நறுமணமோ வீசுவதை கண்டிப்பாக வந்து உணர முடியும். ஆனால் அவங்க அழுக்காக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஆட்கள் கண்டிப்பாக பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய அதுக்கு வந்து நீங்கள் நாட்டில் கூட பார்க்க முடியாது. சில பேர் வந்து ஏதோதோ ஒரு காட்டுக்குள்ளெல்லாம் இருப்பாங்க, நமக்கு தெரியாது. ஏன்னா அவங்க வந்து ஏன் வரமாட்டாங்கன்றது ஒரு காரணம் இருக்குது. ஏன் வந்து அவங்க சராசரி மக்களோட சித்தர்கள் தொடர்பு கொள்வதில்லைன்னா, அவங்க வந்து இறைவனை நோக்கி பிரார்த்தனை பண்ணி மனதார பிரார்த்தனை பண்ணும்போது அவங்க அந்த பவர்ஸ்லாம் இருக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒருத்தர் வந்து ஒரு பவர் ஏற்றிக்கிறாருன்னு வச்சுக்கோமே, ஒரு இறைவனை ஒன்றி இறைவனோட இறைவனாக இருந்து ஒரு பவர்ஸ் ஏற்றிட்டு வராருன்னா, அவர் நாட்டுக்குள்ளே வராருன்னு வச்சுப்போம். நாட்டுக்குள்ளே வந்துட்டு ஒரு நூறு பேருக்கு அவர் பார்க்கும்போது அவருக்கு அந்த பவர் இருக்கும். அவரை வச்சு ஆசீர்வாதம் பண்ணும்போது அதில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதே வந்து ஒரு பத்தாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் வந்தாங்கன்னு வைங்களேன், பத்தாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் ஒரே இடத்துல இருந்து பார்க்கும்போது இவர் வந்து ஒரு நல்ல ஒரு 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 டிவைன் பவர் வச்சுருக்கார். ஆனால் எதிராளியில் வந்து ஒரு லட்சம் பேர் வந்து ஒரு நெகட்டிவ் பவராக, கெட்டவன் நல்லவன் எல்லோரும் தானே வருவான். ஸோ அவனுடைய அத்தனை நெகட்டிவும் இவர் மேலே படும்போது இவருடைய பாசிட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாகவே காலியாகிடும். ஸோ அதுக்கப்புறம் அவரும் ஒரு சராசரி மனிதனாகும். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஒரு மனிதர் இருந்தார், அவர் வந்து பெஸ்ட்டு ஹீலருங்க, ஒரு சிறந்த ஹீலர். இனி வேறு கண்ட்ரியில் போய் செட்டில் ஆகிட்டார். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா ஹீலிங்கில் வந்து ரொம்ப சூப்பர் திரு விசு அவர்கள். ஸோ நான் இறந்து போன திரைப்பட இயக்குனர் கதாசிரியர் விசு அவர்கள் சொல்லியிருக்காரு, என் ஒய்ஃப்க்கு வந்து பிரச்சனைன்னு போகும்போது அந்த ஹீலிங்கில் வந்து அவர் க்யூர் பண்ணியிருக்காரு, அவ்வளோ சூப்பராக க்யூர் பண்ணார், அவ்வளோ எவ்வளோ டாக்டர்ஸ் கிட்ட போயும் ஹீல் ஆகாதது ஹீல் பண்ணியிருக்காருங்கிறத வந்து அவங்க சொன்னாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூப்பர்மேன் என்ன. ஆனால் அவர் வந்து பொதுமக்கள்கிட்ட நடுவில் வந்ததுக்கப்புறம் அவங்க கண்கள் பட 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 அவரோட பவர் ஷேரிங் அவர் ரொம்ப சராசரியான மனிதராக மாறினாருங்கிறதும் உண்மையான விஷயம். எதுக்கு சொல்கிறேன்னா, சித்தர்கள் உங்கள்கிட்ட வரமாட்டாங்க, நீங்கள் தேடி பார்த்து கிடச்சதுன்னா உங்களுடைய என்ன சொல்கிறது, உங்களோட பாக்கியம். அதுக்காக வந்து நீங்கள் போயிட்டு இன்னொரு சாமியார் இருக்கார் அவர்கிட்ட போனால் எனக்கு எல்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு பைத்தியகாரத்தனமாக போய் மாட்டிக்காதீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் உங்களுக்கு ரொம்ப கடன் இருக்குது, ரொம்ப பிரச்சனைகள் இருக்குது, அடுத்த லெவல் போக முடியலன்னா சித்தர் சமாதிகள் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போய் பிரார்த்தனை பண்ணணும். அதுவும் பௌர்ணமிகளில் போயிட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த வைப்ரேஷனில் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குன்றது தான் உண்மையான விஷயம். அதனால் வந்து நான் சாமியார், நான் அகோரி இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்கணும் நம்பி நீங்கள் போய் பணத்தையும் நேரத்தையும் விரயமாக்காதீர்கள் அப்படிங்கிறது தான் இந்த வாட்டி டிப் ஆஃப் the week. கண்டிப்பாக வந்து இறைவனை நீங்கள் பார்க்க முடியும், உணர முடியும். ஓகேங்களா? பார்க்குறத விட உணர முடியும், உள்ளூர உணர முடியும். அதனால் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து மெடிடேட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச சாமி ஏதோ தியானம் பண்ணுங்கள், அது சாண்டிங் பண்ணுங்கள். இப்போ ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் சாண்டிங் பண்ணுங்கள், சூப்பராக இருக்குங்க. சாமிக்கிட்டலாம் வந்து நீங்கள் வந்து ஒரு சமாதிகளுக்கு போயிட்டு அதுவும் பௌர்ணமி நேரத்தில் வந்து அமைதியாக போய் உட்காந்து பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும், அவ்வளோ வந்து பவர்ஸ் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பண்ணி பாருங்க, கண்டிப்பாக இறைவனை நீங்கள் காண முடியும். அதனால் லோக்கல் ஆசாமிகிட்ட போய் ஏமாறாதீங்கன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.